ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட் ரெசிபி பெட்டி கடை பால்கோவா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பால்கோவாவை வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். டைமிங்கும் ரொம்ப அதிகமாக இழுக்காது, குவிக்காக வந்து பண்ணிடலாம். ரொம்பவும் கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பால்கோவா ரெடி பண்ணுறதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலையை வச்சு தான் இந்த பால்கோவா ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கப்பு இல்லைனா வந்து டம்ளர் எதில் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் முக்கியமானதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும். சலிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணியிருந்தது இருந்ததுங்கிறதால கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நான் 2 பேட்சாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா இதில் எந்த கப்பால் நீங்கள் மெஷர் பண்ணீங்களோ சேம் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய், பட்டர், டால்டா எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து சூடு பண்ணால் போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடு பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை, சர்க்கரை அந்த மாவை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் மிக்ஸ் பண்ணும்போது நெய் பத்தாத மாதிரி தான் தெரியும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு மாவு வந்து இலக்கம் கொடுக்கும். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ஒரு பிளேட் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மாற்றிடலாம். பிளேட்டில் வந்து நெய் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை, டைரெக்டாகவே வந்து சேர்த்துக்கலாம். பிளேட்டில் இல்லைனா டிஃபன் பாக்ஸு இல்லைனா ஸ்கொயர் ஷேப்பில் ஏதாவது ட்ரே இருந்துச்சு அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. பிளேட்டில் சேர்த்ததுக்கப்புறமா இது சரி பண்ணிக்கலாம். கையிலேயே இது மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க, இல்லைனா வந்து கெட்டு போயிடும். இது மாதிரி கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறமா இதை வந்து லெவல் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைனா டிஃபன் பாக்ஸோட பேக் சைடு யூஸ் பண்ணி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி லெவல் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான பீஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நல்லா செட் ஆகி வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு நைஃப் இல்லைனா வந்து இது மாதிரி ஒரு டூல்ஸ் வச்சு நம்ம தேவையான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன சின்ன பீஸாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெரிய பீஸாக வேணும் அப்படின்னாலும் போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட பெட்டி கடை பால்கோவா சூப்பராக தயாராகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு அப்படியே நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு இருக்கும். கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டில் இதை யார் வேணாலும் வந்து ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.